வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் முக்கியமான விடயமாக மன்னார் நீதிமன்றம் முன்றலில் நடந்த துப்பாக்கி பிரயோகத்தின் போது 2 பேர் உயிரிழந்தும் 2 பேர் காயம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் முதல்லே அந்த துப்பாக்கி சூட்டின் போது உயிரிழந்த நொச்சிக்குளம் பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எங்களுடைய முதல் கண் அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு காயமடைந்தவர்களுக்கும் எங்களுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வகையிலே உண்மையிலே யாராக இருந்தாலும் ஒரு மனித உயிர் என்பது சாதாரணமான விடயமல்ல. இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிமித்தமாக மனிதர்களை கொல்லுவது அழிப்பதென்பது இது ஒரு அடாவடித்தனமான செயல். இது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். இதை வன்மையாக கண்டிப்பதோடு கூட இந்த பகுதியிலே வாழுகின்ற, அதாவது நொச்சிக்குளம் மக்களுக்கு இது மிகவும் ஒரு துயரமான ஒரு துன்பமான, அந்த நொச்சிக்குளம் பகுதியிலே அந்த மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையிலே அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அச்ச உணர்வு, எப்பொழுது எங்களுக்கு இவ்வாறான ஆபத்துக்கள் நேரிடும் என்பதை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். நல்ல அருமையான மக்கள் இந்த நொச்சிக்குளம் வாழ் மக்கள் மிகவும் அருமையானவர்கள். எனக்கு அந்த பகுதி வாழ் மக்களை எனக்கு நன்றாக தெரியும். அந்த பகுதியிலே அதாவது நொச்சிக்குளம், அடுத்தது கள்ளியேட்டைக்காடு, சிறுநாகுளம், அடுத்தது முள்ளிப்பள்ளம், ஜல திருக்கேதீஸ்வரம் போகிற ரோட், அங்கால வங்காலை செல்கின்ற பகுதி, அடுத்து தள்ளாடி இராணுவ முகாம், அடுத்தது மன்னார் பிரதான நுழைவாயிலே நீதிமன்றம். அகால இங்கால மன்னார் மதவாச்சியை நாங்கள் பார்த்தால் அடுத்தது அங்கால எட்டாங்கட்டை சந்தி என்று சொல்லுவார்கள், பெரிய உயிலங்குளம், சிறிய உயிலங்குளம். அந்த சிறிய உயிலங்குள பகுதியில் தான் இந்த எதிரணியினர், இந்த நொச்சிக்குளத்துக்கும் அடுத்த பகுதியாக எதிரணி பகுதியினர் இருப்பதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இப்பகுதி வாழ் மக்களை எனக்கு நன்றாக தெரியும். என்னுடைய ஆரம்ப கல்வி அப்பகுதியில் இருக்கக்கூடிய பிரதானமான ஒரு பாடசாலை உயிலங்குளம் மத்திய மகா வித்தியாலயம். என்னுடைய ஆரம்ப கால பகுதிகளிலே அந்த பகுதியிலே நான் என்னுடைய தகப்பனாரின் அரச வேலை நிமித்தம் காரணமாக அப்பகுதியிலே நான் கல்வி கற்றவன். ஆரம்ப கல்வியை என்ற வகையிலே அப்பகுதியை சூழ்ந்துள்ள ஒவ்வொரு கிராமங்களையும் அப்பகுதியிலே வாழ்கின்ற மக்களை பற்றியும் நான் நன்கு அறிந்தவன். இந்த சுடப்பட்டவர்களை கூட எனக்கு தெரியும். இதனுடைய எதிரணியினரை கூட எனக்கு தெரியும்.
இவர்கள் ஒவ்வொரு ஆண்டுகளும் வண்டி சவாரிகள் நடத்துகின்றவர்கள். இந்த வண்டி சவாரி ஆண்டுதோறும் செய்கின்றவர்கள். இது ஒரு சாதாரண விடயம். இந்த வண்டி சவாரி என்பது வெல்வதும் தோற்பதும் ஒரு சாதாரண விடயம். ஆனால் இந்த பகுதி நொச்சிக்குளம் பகுதி, கள்ளியட்டைக்காடு, உயிலங்குளம், பரப்பாங்கண்டல், நானாட்டான் பகுதியைச் சேர்ந்த மக்கள், வஞ்சியங்குளம், முதலைகுற்றி இந்த பகுதி, அந்த சூழ உள்ள பகுதிகள், இந்த பிரதேசங்களில் இருக்கிறவர்கள் பொதுவாக இந்த வண்டி சவாரி என்று சொன்னார் அவர்களுக்கு ஒரு பிரியமான விருப்பம். அதிலே தான் அவர்கள் இந்த அதற்கென்று சொல்லி மாடுகளை வளர்த்து ஆண்டுதோறும் இந்த வண்டி சவாரியை விசேஷமாக நடத்துவார்கள். இதில் கொல்லப்பட்டவர் கூட என்னோட நன்கு பழகியவர்கள் இருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நான் அந்த இடத்தை சேர்ந்தவன் அல்ல, அந்த இடத்தினுடைய பூர்வீகமானும் அல்ல. நான் என்னுடைய தகப்பனாருடைய அரச வேலையின் நிமித்தம் காரணமாக அந்த பகுதியிலே நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம். அதனால் அந்த பகுதி மக்களை எங்களுக்கு நன்றாக தெரியும். நிறைய நண்பர்கள், நிறைய உறவினர் நண்பர்கள் இருக்கின்றார்கள். அந்த பகுதியிலே எங்களுக்கு நிறைய நண்பர்கள், தெரிஞ்சவர்கள், படித்தவர்கள் நிறைய இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த பகுதியை நன்கு அறிந்தவன். இருந்தாலும் இந்த விடயம் தொடர்பாக எங்களுக்கு மிகுந்த ஆழ்ந்த கவலையும் துக்கமுமாக இருக்கின்றது. இந்த வண்டி சவாரியின் நிமித்தம் வெற்றியையும் தோல்வியையும் சமமாக மதிக்காததன் நிமித்தம் நிகழ்ந்த இந்த மனித படுகொலைகள், அநாகரிகமாக இந்த உயிரிழப்புகள், இதுவரையில் 7 உயிர்கள் சென்றிருப்பதாக சொல்லுகின்றார்கள். ஒன்று என்ன மாதிரி என்றது எங்களுக்கு தெரியவில்லை. அதாவது 2 பேர் வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். இதுதான் அந்த வண்டிச்சவாரியின் நிமித்தமாக ஏற்பட்ட வாய் தகராறுகள் நிமித்தமாக, கருத்து மோதல்களின் நிமித்தமாக இந்த கொலை ஆரம்பத்திலே 2 பேரை வெட்டி கொலை செய்தார்கள். இதனை பின் 2022ஆம் ஆண்டை பின்தொடர்ந்து அடுத்த கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு அடம்பன் பிரதேசத்திலே 2 பேர் துப்பாக்கிகளால் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அதாவது AK-47 போன்ற துப்பாக்கி அதிலே பயன்படுத்தப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கின்றது. அங்கே 2 பேரை இதே போன்ற பாணியிலே 2 பேரை சுட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து ஒரு வருடம் கழித்து 2025ஆம் ஆண்டு நேற்றைய தினத்தில், அதாவது 16ஆம் தேதி இந்த சம்பவம் நிகழ்வு நடந்திருக்கிறது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதி வழியாக மன்னாரில் நுழைகின்ற பிரதான வாயிலில் தான் இந்த நீதிமன்றம் இருக்கின்றது. சுற்றி வர இராணுவம் இருக்கின்றது, போலீஸ் இருக்கின்றது, கடற்படை இருக்கின்றது. இந்த மன்னார் தீவு பகுதியை சுற்றி வர சூழ உள்ள ஒரு குறிப்பிட்ட பகுதியை, அதாவது மன்னார் பிரதான நுழைவாயிலில் இருந்து போலீசார் இருக்கிறார்கள், பள்ளிமுனை பகுதியை அண்டி இராணுவம் இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து மன்னார் சனி வில்லேஜ், இங்கால சவுத் பார் சுற்றவர இராணுவம், போலீஸ், கடற்படை. இந்த துப்பாக்கினவர்கள் எப்படி தப்பி நுழைந்து சென்றார்கள்? போலீசார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இராணுவம் என்ன செய்கின்றது? கடற்படை என்ன செய்கின்றது? எந்த வழியால் இவர்கள் தப்பிச் சென்றார்கள்? எப்படி இவர்கள் தப்பிச் செல்ல முடியும்? ஏற்கனவே அடமனில் 2 பேரை சுட்டு கொண்ட துப்பாக்கி நபர்கள் தான் இதை செய்திருக்கிறார்கள் என்பது அநேகமாக ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்றது. ஆனால் கைது செய்து பிடிக்கப்பட்டால் தான் தெரியும். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கும் இந்த வண்டி சவாரி 2 பிரிவினருக்கிடையிலே ஏற்படுகின்ற இந்த மோதல் விடயம் தொடர்பாக இந்த துப்பாக்கி வைத்திருக்கிற நபர்களை இலங்கை அரசாங்கத்தினுடைய போலீசாரினால் இவர்களை கைது செய்ய முடியாது விட்டால், இந்த துப்பாக்கியை கைப்பற்றாவிட்டால் இன்னும் எத்தனை உயிர்கள் மன்னாரில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கென்பதை நாங்கள் உறுதிப்படுத்த முடியும். என்றால் இந்த துப்பாக்கி நபர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் பணத்தை கொடுத்து ஒரு தரப்பினர் வசதி படைத்தவர்களாக அது முறையா அற்ற முறையில் அவர்களை பணங்களை சம்பாதித்து கொஞ்சம் பணவசதி வாய்ப்பு இருக்கிறபடியினால் அவர்கள் ஒரு பகுதி எதிரணியினர் இவர்களை கொலை செய்து வருகின்றார்கள். இவர்கள் தங்களுடைய உறவினர்கள் சார்ந்தவர்களை வைத்து இந்த துப்பாக்கிகளை பயன்படுத்தி இவர்கள் வேட்டை துப்பாக்கிகளை வைத்து கொல்லுகின்றார்கள், சுடுகின்றார்கள் என்பதிலே இல்லை. இவர்கள் நவீன ரக துப்பாக்கியை, அதாவது AK-47 போன்ற துப்பாக்கி, AK ரகத்தை சார்ந்த துப்பாக்கிகளை வைத்து இவர்கள் சுடுகின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. இலகுவான முறையிலே இவர்கள் சுட்டிருந்தால் மற்றவர்கள் தப்பியிருக்க முடியும். ஏனென்றால் அவ்வாறான துப்பாக்கிகளை இவர் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த துப்பாக்கி நபர்களை இலங்கை போலீசார்கள் கைது செய்து இந்த துப்பாக்கியை பறிமுதல் செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் இந்த மன்னார் பிரதேசத்திலே இன்னும் அநேக உயிர்கள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் சரியாக ஒரு வருடத்துக்கு முன்னர் 2 பேரை சுட்டுக் கொண்டார்கள். திரும்ப அடுத்த 2 பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 2 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இனி அடுத்த இவர்கள் நன்கு தெரிஞ்சவர்கள், இந்த சாட்சியாளர்களை அறிஞ்சு முகம் தெரிஞ்சு வந்து இவர்கள் சுடப்பட்டிருக்கிறார்கள். அதற்கேற்ற வகையிலே இவர்களுக்கு எதிரணியினால் இவர்களை சரியான முறையிலே அடையாளம் காண்பிக்கப்பட்டு இவர்கள் செய்திருக்கின்றார்கள். இவர்கள் பணத்தை கொடுத்து ஆளை வைத்து இந்த கொலையை செய்கின்றார்களா எதிர் அணியினர் ஏனென்றால் இது அப்படித்தான் இதனுடைய பின்னணி இருக்கின்பதையும் எங்களால் உணர முடியும். பின்னணியிலே ஒரு வெளிநாட்டு வசதி வாய்ப்பை கொண்ட ஒரு குடும்பமும் இருக்கின்றது. அதே போதை வஸ்தோடு தொடர்பட்ட ஒரு குடும்பமும் இது பின்னணியிலே இருந்துதான் இவர்களுக்கு பல உதவிகளை செய்வதாகவும் அப்பகுதி வாழ் மக்கள் எமக்கு புகார் அளிக்கின்றார்கள். இது தொடர்பாக நான் பலரோடு விசாரணை கேட்ட பொழுது, இது பற்றிய தகவல்கள் அறிந்த பொழுது அவர்கள் இவ்வாறு தான் சொல்லுகின்றார்கள், கூறுகின்றார்கள். இது பின்புலத்திலே ஒரு பணபலம் படைத்த ஒரு போதை வஸ்தோடு தொடர்புடையவர்கள் தலைமறைவாகியும் இருக்கின்றார்கள். அவர்கள் இதற்கு எதிரணி சார்ந்து பண உதவிகள் செய்துதான் இவ்வாறான கொலைகள் நிகழ்வதாகவும் கூறியிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த கொலையாளிகள் ஒருவேளை இந்த காணொளியை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு நாள் நீங்கள் அகப்படுவீர்கள், பிடிபடுவீர்கள். உங்களுடைய வாழ்நாள் சிறைதான். உங்களால் பணத்தை பெற்று இந்த நபர்களை நீங்கள் கொலை செய்திருக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு தொகை பணத்தை பெற்று அவர்களை கொலை செய்திருக்கலாம். உங்களால் முடியுமா இந்த கொன்றவர்களை பணத்தை வாங்கி உயிரோடு எழுப்ப உங்களால் முடியுமா? சற்று சிந்தியுங்கள், சற்று யோசிச்சு பாருங்கள். இந்த வண்டி சவாரி ஓடுகின்ற மாட்டினுடைய பெறுமதி என்ன, வண்டியினுடைய பெறுமதி என்ன, இந்த வெற்றியினுடைய தோல்வியினுடைய பெறுமதிகள் என்ன? அந்த குடும்பம், மனைவி, பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கையே சீரழித்து அவனுடைய வாழ்க்கையே வந்து அழித்திருக்கின்றீர்கள். இவ்வாறான ஒரு நிகழ்வு, ஒரு கொடூரமான இந்த கொலை சம்பவங்களை வந்து மன்னிக்க முடியாது. எனவே சற்று கொலை செய்கிறவர்கள், கொலைக்கு பண உதவிகள் கொடுத்து இந்த கொலையை தூண்டுகிறவர்கள் அல்ல தூண்டப்பட்டு இந்த கொலையிலே பங்கெடுத்து இந்த கொலையை நடத்துகின்றவர்கள், செய்கின்றவர்கள் நீங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். இலேசான முறையில் துப்பாக்கியை கொண்டு வந்து அந்த சாதா அப்பாவிகளை நீங்கள் சுட்டு கொன்று விட்டு போகின்றீர்களே, இந்த பணத்தை பெற்று அவர்களுடைய உயிரை உங்களால் மீட்க முடியுமா? ஒருவனுடைய உயிரை பணத்தை கொடுத்து உயிரை மீட்க முடியுமா? பணத்தை பெற்றுக்கொண்டு ஒருவனை சுட முடியும், கொல்ல முடியும், வெட்ட முடியும், அவனை அழிக்க முடியும். ஆனால் பணத்தினால் ஒருவனுடைய உயிரை பாதுகாக்க உங்களால் முடியுமா? இறந்த உயிரை உங்களால் மீட்க முடியுமா? நொடிப்பொழுதிலே சுட்டு விட்டுட்டு போய்விடுகின்றீர்கள். சற்று யோசிச்சு பாருங்கள். இதனுடைய முடிவுகள், இதனுடைய வலிகள், வேதனைகள், கண்ணீர்கள், துயரங்கள் உங்களை சும்மா விடுமா?
எல்லாவற்றையும் நீங்கள் பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபடுவான் என்று சொல்வதை போன்ற இதெல்லாம் நிலைக்காது. ஒரு நாள் வரும். அந்த நாள் வரும்பொழுது நீங்கள் ஒரு நாள் என்றோ ஒரு நாள் இதில் தேர்ச்சியானால் நீங்கள் இது போன்ற கொலைகளை செய்கின்ற போது, இது போன்ற சம்பவங்களை செய்கின்ற பொழுது, இந்த கையும் களவுமாக வாளை எடுத்தவன் வாளால் மடிவான் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த துப்பாக்கியே உங்களுக்கு ஒரு நாள் எதிரான துப்பாக்கியாக மாறும். எனவே இவ்வாறான தவறான செயல்களிலே ஈடுபடாமல் மனம் திரும்பி மனம் மாறி இந்த துப்பாக்கிகளை கொண்டே வீசுங்க. கடைசி நீங்கள் ஒரு பாகம் நீங்கள் இந்த கொலையை ஒப்புக்கொண்டு போய் சரணடைய போகிறதும் இல்லை போலீசார்கிட்ட, அல்லது இந்த நாட்டை விட்டு தப்பி இந்தியாவுக்கு ஓடணும், இல்லை வெளிநாடுகளுக்கு ஓடணும். உங்களுடைய வாழ்க்கை இனிமேலும் தலைமறைவான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். ஒரு நாள் உண்மை வெளிவரும். இந்த கொலையோடு 4 கொலை துப்பாக்கி நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றீர்கள், 2 பேரை வெட்டி கொலை செய்திருக்கின்றீர்கள். ஆனால் ஒரு நாள் இந்த உண்மை வெளிவரும். அன்று நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை சிறையாக மாறும். எனவே நீங்கள் எங்கேயாவது தப்பி பிழைச்சி என்றாலும் போய் உயிர் வாழுங்க. இந்த துப்பாக்கியை போட்டு இன்னும் போன்றவர்களை கொலை செய்கிற அந்த முயற்சியை கைவிடுங்கள். அந்த குடும்பங்கள், மனைவிகள், பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையை நீங்கள் சீரழிக்கின்றீர்கள். இவ்வாறானவர்களுடைய உயிரை உங்களால் மீட்க முடியாது. எனவே ஆழ்ந்த கவலையோடும் வேதனையோடும் அந்த பகுதி மக்கள் அருமையான மக்கள், நல்ல பண்புடையவர்கள். அந்த நொச்சிக்குளத்தை தாண்டி மன்னாருக்கு வருவதாக இருந்தால் நாங்கள் அவ்வழியாக நடந்து சென்று வங்காலை செல்லுவோம். வங்காலை திருவிழா என்று சொன்னால் அந்த நாங்கள் நடந்து செல்லுகின்ற பகுதி அங்கே தான் நல்ல தண்ணி இருக்குது. அந்த நொச்சிக்குளத்திலேயே ஒரு சவர் தண்ணியாக தான் இருக்கும். நொச்சிக்குளத்தை கடந்தான் நாங்கள் அங்கால வங்காலை நடந்து போகணும். அங்கால நல்ல தண்ணி இல்லை, அங்கால உப்பு தண்ணி. அப்போ அப்படிப்பட்ட அந்த வீடுகளில் போய் தண்ணி குடித்து நாங்கள் விளையாடி போய் திரிஞ்ச காலங்கள் இருக்குது. நல்ல அருமையான மக்கள். அந்த மக்களில் பிழை இல்லை. அந்த வண்டி சவாரி சாதாரண ஒரு விடயம். இவ்வாறு உங்களை சீண்டி இவ்வாறான ஒரு சாதாரண வெற்றியை தோல்வியை சகஜமாக மதிச்சிருந்தால் வெற்றியையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தோல்வியையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை ஏற்றுக்கொண்டு சமமாக மதித்து நடந்திருந்தால் இவ்வாறான சம்பவங்கள் நிகழ்வுகள் வராது. இது ஒரு சாதாரண விடயம். உங்களுடைய இந்த காசு ஒரு நாள் பணம் இல்லாமல் போகும். ஒரு மனிதனுடைய உயிரை உங்களால் மீட்டெடுக்க முடியாது. இது ஆழ்ந்த துயரத்துக்குரிய விடயம். உங்களுடைய வலிகள், வேதனைகள், இதனுடைய ஒவ்வொருத்தருடைய அவன் என்னென்ன வாழ்க்கையில் எவ்வளவு கனவோடு வாழ்ந்திருப்பான், சிந்தனைகளோடு வாழ்ந்திருப்பான். அவன் தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், தங்களுடைய எதிர்காலங்களை குறித்து எவ்வளவு எண்ண சிந்தனையோடு வாழ்ந்திருப்பான். இப்படிப்பட்டவர்களை லேசான முறையிலே பணத்தை கொடுத்து ஆட்களை தூண்டிவிட்டு உசுப்பேத்தி இப்படிப்பட்ட உயிர்களை பறிப்பதை தயவு செய்து விடுங்கள்.
இதுமேலும் வேண்டாம். இனிமேலும் இந்த நொச்சிக்குள மக்கள் அந்த கிராமத்தில் வாழலாமா? இந்த சில மக்கள் அந்த நொச்சிக்குளத்தில் வாழ பயத்தில் கூட வேறு இடங்களில் போய் வாழ்வதாக நாங்கள் அறிகின்றோம். வேண்டாம் இந்த வேலை, விடுங்கள் தயவு செய்து. எனவே அன்பார்ந்தவர்களே, மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். இது மன்னிக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். இந்த விடயத்தை மன்னார் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். அதே போல யாழ்ப்பாணத்திலிருந்து சட்டத்தரணி சுவாஸ் அவர்கள் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இதுக்கு பயங்கரமான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். போலீசார் இதை கண்டுபிடிங்கோ, இதை பிடியுங்கோ, தயவு செய்து பிடியுங்கோ. ஒருவேளை இவ்வாறான செயல்களுக்கு நீங்களும் துணையாக இருக்கிறீங்களோ என்று எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. நீங்கள் இவர்களை பிடிச்சே ஆக வேண்டும், இந்த துப்பாக்கியை மீட்டெடுக்க வேண்டும். இல்லை என்று சொல்லி சொன்னால் இன்னும் பல உயிர்கள் போகும். எனவே அன்புக்குரிய அரச படையினர்களே, இராணுவமாக இருக்கலாம், புலனாய்வாளர்களாக இருக்கலாம், நீங்கள் தயவு செய்து இவர்களை பிடியுங்கள். உண்மையான நீங்கள் ஒரு விசுவாசமான நாட்டினுடைய ஒரு தேசிய பாதுகாப்பு படை பிரிவினராக இருந்தால், உண்மையான வீரம் உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் இவர்களை கைது செய்து பிடியுங்கள், இந்த துப்பாக்கியை மீட்டெடுங்கள். உங்களை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். முதல்ல செய்யுங்கோ. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். வணக்கம்.